இந்த பழனியில வந்து முருகர் எப்படிங்க எந்த திசையை நோக்கி இருப்பாரு?
பழனியில மேற்கு திசை நோக்கி இருப்பாரு.
மேற்கு திசையை நோக்கி பழனியில முருகப்பெருமான் இருப்பாரு.
ஆமா,
அதே மாதிரி மேற்கு திசையை நோக்கியே முருகப்பெருமான் ஒரு இடத்துல இருக்காரு. எந்த ஆலயத்துல எங்க இருக்காரு சொல்லுங்க?
அவர் எங்கேயாவது இருப்பார். இதை ஏமா என்கிட்ட கேட்டுக்கிட்டு
எங்கேயா போட்ட எங்கேயாச்சும் இருக்காருன்னு சொல்றதுதான் உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்களாக்கு. சந்தனகுமார் வேணும்னு 5000 ஓவா கொடுத்து பேசுறாரு பேச்சு. எதுக்காச்சும் இருந்துட்டு போறாரு? அதுக்குதான் இவ்வளவு பேர் குளிர்ல உட்காந்துருக்காங்களா? போட்ட மண்டையில இருக்க கொண்டைய பணியாரத்தை தூக்கி போற மாதிரி திருப்பி போட்டுருவேன்.
என்ன
பதில சொல்லப்ப.
பணியாரத்தை தூக்கி போறியா?
ஆமா
பணியாரம் வாங்கி திண்டா ஞாபகம் வந்துருச்சோ?
ஆமா, நாங்க அதெல்லாம் சாப்பிடுவோம். உங்களை மாதிரி ஏதாவது சாப்பிடாம இருக்க முடியுமா? காற்றை மட்டும் உண்பட்டு திரும்ப முடியுமா?
சரி, முருகப்பெருமானாகப்பட்டவன் எனக்கு கொஞ்சம் இடத்த கொடுத்தா இடத்த கொடுத்தா மரத்தை படுங்கிற கதையா இருக்கு.
அப்படியா? அப்படித்தானே இருக்கணும்.
சரி, அப்படி தெரியாத மாதிரி நினைச்சா உடனே ரொம்ப பேச ஆரம்பிக்கிறீங்களே.
அதுக்கு பேசதானே வந்திருக்க.
சரி, மேற்கு திசையை நோக்கி பழனிமலையில் தானே இருக்கின்றாரு.
அப்புறம் பேசுறீங்க.
அதே போல வேற எங்க இருக்காரு அப்படின்னா தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டத்துல கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல பச்சை மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்கிறது. அந்த பச்சை மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகப்பட்டவன் பழனி மலையில் எப்படி மேற்கு திசையை நோக்கி இருக்கின்றாரோ அதே போன்று அங்கிருக்கக்கூடிய முருகப்பெருமானும் மேற்கு திசையை நோக்கி இருக்கின்றார். பழனி மலைக்கு பக்கத்துல எப்படி இடும்பன் மலை இருக்கின்றதோ அதே போன்று இந்த பச்சை மலைக்கு பக்கத்துல பவளமலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்கிறது. அந்த பவளமலையில வந்து முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கிறார். ஆனா இந்த பச்சை மலையில பழனி மலையில எப்படி முருகன் இருக்கின்றாரோ அதே போன்று மேற்கு நோக்கி இருக்கின்றார். அங்க ஸ்தலவருஷமாக இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் தான் இந்த பச்சை மலையிலும் இருக்கின்றது. இதுதான் அதற்குரிய காரணம். உண்மையை நான் ஒத்துக்கங்க, இல்ல மறுத்து பேசுங்க.
தப்பு இல்ல,
தப்பில்ல, தப்பில்ல,
தப்பு இல்ல, தப்பு இல்ல, அதான் தப்பு இல்லதான், தப்பு இல்லைன்னு தான் சொல்றேன்.
தப்பில்ல. சரி,
எங்க நோக்கி மேற்கு நோக்கி எங்க இருக்காரு முருகர்?
இப்ப தானங்க சொன்னேன்.
சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க, ஏன் மறந்துட்டீங்களே?
கோபிச்செட்டிப்பாளையத்துல ஈரோடு மாவட்டத்துல பச்சைமலை என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேற்கு நோக்கி.
மேற்கு நோக்கி பழனியில இருக்க மாதிரியே இருக்காரு.
ஆமா,
பரவாயில்லையங்க, எது கேட்டாலும் சொல்றீங்களே.
சரி, அவங்க அங்க இருக்கிறது இருக்கட்டும்.
வந்த.